அவங்களுக்கு முதலாவது மலசலகூடம், நூறாவது மலசலகூடத்துல முதலாவது மலசலகூடம் பாருங்க. வெடி
நான் நினைச்சு கூட பார்க்கல நான் இப்ப உயிரோட நிப்பேன்னு சொல்லி. அப்படிதான் அப்படி ஒரு வலிப்பால தான் எனக்கு ஏதாவது ஒண்ணு நடக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
இல்ல அப்படி நினைக்கிறாங்க. அண்ணாக்கள் நாங்க இருக்கிறோம், அண்ணாக்கள் நாங்க இருக்கிறோம், பாக்குற அண்ணாக்கள் இருக்கிறாங்க. வன்னி மைந்தன் தளத்தினூடாக பயணிக்கின்ற அனைவருக்கும் அன்பான வணக்கம். பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இன்றைக்கு முதலாவது மலசலகூடம், அதாவது நூறு மலசலகூடங்கள் நாங்க இந்த வருஷம் கட்டுவதா இருக்கிறோம். அந்த நூறு மலசலகூடத்துல முதலாவது மலசலகூடத்தை இன்றைக்கு பயனாளி கையளிக்க போறோம். இன்றைக்கு முதலாவது மலசலகூடம் கொடுப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றோம். வாங்க நாங்க யாருக்கு எப்படி மலசலகூடம் கட்டிக்கிறோம் என்றதை பார்ப்பாங்க. தங்கச்சி வாங்க. பாத்தீங்கன்னு சொன்னா ஊர் மக்கள்ல கொஞ்சம் பேர் சேர்ந்துக்கிறாங்க, கொஞ்சம் பேர் வர போறாங்களாம். என்ன சொன்னா நான் வந்ததுன்னு சொன்னேன், அவங்க வந்து ஒரு மீட்டிங் ஒன்று போடணும் சொல்லி சொல்லியிருந்தாங்க. என்ன சொன்னா அவங்களுக்கு நிறைய பேருக்கு தேவை இருக்குது. அந்த தேவையெல்லாம் நாங்க பார்ப்போம், என்ன விளைச்ச என்னத்துக்காக வந்திருக்காங்க, ஏன் மீட்டிங் போட போறாங்கன்னு பார்ப்போம். அப்ப மீட்டிங் எல்லாரையும் கூட்டி என்னோட கதைக்கணுமான்னு சொல்லிக்கிறாங்க. நான் கிடைக்குமா இல்லையே? ஓகே, மலசல கூடத்தை நாங்க சைட்ல இல்லைங்கம்மா. மலசல கூடத்தை நாங்க வந்து பார்ப்போம். பாருங்க, கட்டு வடிவ கடிக்கு வளைச்சி இப்படியே பார்ப்பாங்க. இங்க வாங்க, மேல பிளேட் அடிச்சிருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா வன்னி மைந்தன் மாபிள் அடிச்சிருக்குது. வன்னி மைந்தன் என்ற மாபிள் அடிச்சிருக்குது. உதவி திட்டம் ஒன்று, முதலாவது ப்ரொஜெக்ட், அதாவது வன்னி மைந்தன் ப்ரொஜெக்ட் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி. இந்த மாபிள் நாங்க பதிச்சிருக்கிறோம் முதலாவது மலசலகூடத்துக்கு. பாத்தீங்க சொன்னா இதுல உயரத்தை இருக்கா பாருங்க, இங்க பாருங்க, உயரத்தை பாருங்க. முழங்கால் தான் இருக்கு, ரெண்டு முழங்கால் தான் இருக்குது. இந்த உயரத்துக்கு இந்த அத்திவாரம் இருக்குது. இப்ப இதே இதுலயும் காட்டின்னு பாத்தீங்கன்னா நம்ம உள்ளுக்கு காட்டுவோம், முறுக்கு வாரம் உள்ளுக்கு உயரமா, அதை விட உள்ளுக்கும் உயரமா இருக்குது. மற்றது வந்து பிட்டை பற்றி கதைக்க போனோம்னு சொன்னா பிட்டு வந்து முழங்கால் தான் இருக்குது, முழங்கால் கீழே இருக்குது. எப்படியும் பிட் வந்து மேல மூணு அடி இருக்குது, மூணு அடி பிட்டு இருக்குது, கீழே மூணு மூணு மூணரை அடி பதிச்சு இருக்குது. இது வந்து ஆறு அடி நீளம், ஆறு அடி நீளம், மூன்றரை அடி அகலம் அகலத்துல இருக்குது. மூன்றரை அடி அகலம், ஆறு அடி நீளத்துல இருக்குது. ஆஹ் பாத்தீங்கன்னு சொன்னா புல்லா பூசடி, கம்ப்ளீட்டா பூசி இருக்குது. வளைச்சி காட்டுங்க, இப்படி வளைச்சு வாங்க இந்த பக்கம். ஓகே, அப்படி சுத்திட்டு வாங்க, சுத்தி மேலேயும் அப்படி காட்டி காட்டிட்டு வாங்க, அப்படி காட்டிட்டு வாங்க, சுத்தி இப்படி வாங்க.
ஆ சரி போவோம் வாங்க.
ஆ ஓகே, இப்படி வாங்க.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து அத்திவாரம் வந்து முழங்காலுக்கு மேல இருக்குது. இப்ப இதுக்குள்ளேயும் வந்து நாங்க என்ன சொன்னோம் பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்குள்ள வந்து இதுக்குள்ளேயும் வந்து உயர்த்தி இருக்கிறோம். பாருங்க, இங்க கிட்ட வந்து காட்டுங்களா, இந்த இருக்கு. இது அத்திவாரம். அத்திவாரத்திலிருந்தும் ஒரு அரை அடி கிட்ட உயர்த்தி இருக்கிறோம். அப்ப அரை அடி மொத்தமா வந்து நாலு அடி கிட்ட மேல உயர்த்திருக்கிறோம். எந்த ஒரு வெள்ளமும் தாக்கக்கூடிய மாதிரி இல்லை. எந்த ஒரு வெள்ளம் வந்தாலும் இவங்களுக்கு முழங்காலோட நின்று முழங்கால கீழே நின்று வெள்ளம். இப்ப இதுக்கு நம்ம வடியா பாவிக்கக்கூடிய மாதிரி ஃபிட்டையும் உயர்த்தி டொய்லெட்டையும் உயர்த்தி கொடுத்துருக்கிறோம். பாருங்க, டோர் வந்து இதுதான் டோர், மரத்தால் அடிச்ச டோர் தான். அலுமினியம் டோர் வந்து பாவிக்காது. இப்ப நாங்க வந்து இதுக்கு முதல்ல பன்னெண்டு டொய்லெட் கொடுத்துருப்போம். இதே மாதிரி டோர் தான் அடிச்சு கொடுத்துருக்கோம். கடை கிடக்குது அப்படியே. வேணும் நாங்க இன்னொரு டொய்லெட்டை காண்பிக்கலாம். ஒரு வருஷம் ஆயிட்டு பாவிக்கிறாங்க, பிரச்சனை இல்லை. உம் பாத்தீங்க சொன்னா உள்ளுக்கு காட்டுங்கப்பா, உள்ளுக்கு காட்டுங்க. உள்ளுக்குள்ள பேசன் பதிச்சு மேல ஓட்டையெல்லாம் மேல ஓட்டையெல்லாம் காட்டுங்க. இதுதான் எங்கட முதலாவது மலசல கூடம். இப்ப வாங்கம்மா. ஆஹ் இப்ப பாருங்க, இதுதான் இதுதான் எங்கட முதலாவது மலசல கூடம். நூறு மலசல கூட திட்டத்துல வந்து முதலாவது மலசல கூடம் வன்னி மைந்தன் தளத்தினூடாக நாங்க இவங்களுக்கு பாரப்படுத்துறோம். அதாவது முதலாவது ஆரம்பமே அமர்க்களமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், எல்லாருக்கும் மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய பயனாளர்களுக்கு சந்தோஷமா இருக்கணும், எங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும். அப்ப இவங்க கிட்னி பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு முதலாவது மலசல கூடம், நூறாவது மலசல கூடத்துல முதலாவது மலசல கூடம். பாருங்க, வெடி ஆஹ் இங்க வாங்க. ஓகே, அது வெடிக்கிறோமா? ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா முதலாவது மலசல கூடத்துக்கான வரவேற்பு, நூறு மலசல கூடத்துல முதலாவது மலசல கூடத்துக்கான வரவேற்பு தான் அந்த வெடி கொளுத்தி தம்பி போட்டுக்காரு. தம்பி நன்றி அப்பா. அவர் சொல்லியிருந்தாரு, மலசல கூடம் முதலாவது மலசல கூடம் வரவேற்போட நீங்க நல்ல முறையில் நடத்தணும்னா நூறு மலசல கூடத்தையும் தடப்புடா கடகண்டு முடிங்கோ என்ற அந்த அடிப்படையில தம்பி அந்த அன்னைக்கு காட்டுங்க தம்பி. தம்பி வந்து வெடி கொளுத்தி போடணும் போட்டு அவரு சொல்லியிருந்தாரு. ஓகே, நன்றி அபு, நன்றியா. ஓகே, முதல் மலசூடம் வெடி கொளுத்தி ஆரம்பிச்சாச்சு. இனி கடை கடை நாங்க நூறு மலசூடம் எல்லாம் கொடுத்து கொண்டு போவோம். முதல்ல காட்டிக்கிறோம் இதுல. இப்ப உங்களுக்கு இந்த மலசல கூடம் திருப்தி தானேம்மா?
ஓ, எனக்கு நல்ல சந்தோஷமா இருக்குது.
ம்
நானு வெளியிடத்துல அங்கிட்டு போறேன் நானு. ஆனா எனக்கு இந்த டொய்லெட் கட்டி தந்த பெரிய ஒரு உங்களுக்கு புண்ணியமா இருக்குது. கட்டி தந்தவங்களுக்கு நன்றி அண்ணா.
ம்
சாப்பாடுன்றது பசிக்கு சாப்பாடு தந்திருந்தா அது இந்த பசி தீர்ந்த உடனே சாப்பாடு இது இல்லாம போயிருக்கு.
இப்படி திரும்பி பாருங்க.
எனக்கு நீங்க வாழும் வரைக்கும் நானு நான் போறதுக்காக எனக்கு கட்டி தந்துக்கே இந்த டொய்லெட் உதவியை நான் சாகும் வரைக்கும் மறக்க மாட்டேன். ஆஹ் நன்றி அண்ணா.
ம் உண்மையில உண்மையில இந்த தங்கச்சிக்கு முதலாவது மலசல கூடத்தை கொடுக்குறோம்ன்றக்குள்ள மிகவும் சந்தோஷமா இருக்கு. கிட்னி வருத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த கிட்னி வருத்தத்தால் பாதிக்கப்பட்ட யாரா இருந்தாலும் அவங்களுக்கு தனி ஒரு யாருமே பாவிக்காத மலசல கூடம் கொடுக்கணும். ஆனா இவங்களுக்கு ஒரு மலசல கூடமே வளவுக்குள்ள இல்லை. இவங்களோட குடும்பமே வந்து வேற ஆட்கள்ட்ட தான் போறாங்க, அங்க இங்கே கேட்டு கேட்டு தான் போறாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டுருக்காங்க பாருங்க. அப்ப ரெண்டாவது என்ன உங்களை முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று கேட்கணும். உங்களுக்கு அன்றைய தினம் வரும்போது அண்ணா வரும்போது உங்களுக்கு பிக்ஸி பிக்ஸி வந்தது என்ன? பிக்ஸி வந்து வலிப்பு வந்தது, இழு இழு வந்த அது என்னம்மா என்ன நடந்தது உங்களுக்கு?
வலிப்பு போல ஓ இழுவ வந்து அது எனக்கு அந்த ஆகல் அது அந்த கதைச்சா அந்த அதிர்ச்சியான கதை கதைச்சா அந்த உருக்கியல் சத்தமா கதைச்சா அப்படி வரும் எனக்கு.
ம்
ஆஹ் அதே போல எனக்கு நிறைய தடவை வந்திருக்குது.
ம் அன்றைக்கு உங்களுக்கு யார் உருக்கி கதைச்சா?
ஆஹ் அது இல்ல எனக்கு அன்னைக்கு ஒருத்தர் அப்படி கதைக்க இல்ல. எனக்கு அந்த ஒரு மாதிரியா வந்துட்டு நான் குளிசையும் போட கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
ம்
அந்த குளிசையால தான் நான் கூடுதலா இயங்குறது. அவங்க தர குளிசையால அந்த குளிசையும் போட லேட் ஆயிடும். அப்ப அதனாலதான் எனக்கு அப்படி வந்தது.
ம்
ஆனா நான் நினைச்சு கூட பார்க்கல நான் இப்ப உயிரோட நிப்பேன்னு சொல்லி. அப்படிதான் அப்படி ஒரு வலிப்பால தான் எனக்கு ஏதாவது ஒண்ணு நடக்கும் மட்டும் நான் நினைக்கிறேன்.
இல்ல அப்படி நினைக்கிறாங்க. அண்ணாக்கள் நாங்க இருக்கிறோம், அண்ணாக்கள் நாங்க இருக்கிறோம், பாக்குற அண்ணாக்கள் இருக்கிறாங்க, அண்ணாக்கள் இருக்கிறாங்க, அத்தனை பேரும் உங்களை அப்படி நிலைமைக்கு விட மாட்டோம். சரியா? உங்களுக்கு அப்படி நடக்கக்கூடாது நாங்க இறைவனை பிரார்த்திக்கிறோம். நீங்க அன்றைக்கு நான் நல்ல காலம் அன்றைக்கு அண்ணா வந்தேன் பாத்தீங்களா? அன்றைக்கு உடனே வந்து ஆட்டோ பிடிச்சி ஏத்திட்டேன். என்ன ஆமா,
அன்றைய தருணம் அம்மா அவங்களும் இல்ல. ஆனா என் புள்ளைய பத்தியா நான் யோசித்து நானு வேற எனக்கு ஒரு கவலையும் இல்லை. எனக்கு ஒரு புள்ளையும் இருக்கின்றதுக்காக நானு கடவுள் தன்னை காப்பாத்தினேன்.
அல்லாதீங்கம்மா. ம் அல்லாதீங்க அல்லாதீங்க.
அதே போல நீங்களும் வந்துட்டீங்கன்னா அது இந்த டொய்லெட் தான் அண்ணாவுக்கு மிக்க நன்றி. நான் வீடு இல்லாம டொய்லெட் இல்லாம நிறைய கஷ்டப்பட்டேன் நான். இந்த கிட்னி வருத்தத்தால தான் நாங்க இவ்வளவுக்கு மோசமா போனதும். ஆனா அதே போல எனக்கு இந்த டொய்லெட் உதவி செய்த இந்த அண்ணாவுக்கு உண்மையிலே நன்றி நான் சொல்லணும். அவர் அவர் கடவுள் முதலாவது ரெண்டாவது அவரை நான் நினைக்கணும். அண்ணாவுக்கு நன்றி. அண்ணா வந்து காட்டுல அடி அவருக்கு தெரிஞ்சிருக்காது. நன்றி அண்ணா.
உண்மையில இந்த விஷயத்துல நான் வந்து நானும் கூட கவலைப்படுறேன். எப்படின்னு சொன்னா, இந்த தங்கச்சி வந்து இந்த ஊருக்கு மனசுல காட்ட வந்ததுல இருந்து நான் எப்ப வந்தாலும் பின்னால் ஓடி வந்து இப்ப அப்ப நான் இவருக்கு சொன்னது எல்லாரும் சொன்னது அடுத்த குடும்பம் அடுத்த குடும்பம் அப்படியே பின்தங்கி போனதுதான். அப்ப வன்னி மைந்தன் அண்ணா தான் இவங்களுக்கு கொடுக்கணும், மலசல கூடம் கொடுக்கணும்னு கடவுளால் நியம் நியமிக்கப்பட்டிருக்கு. கடவுள் வந்து இவங்களுக்கு இவ இன்னாரால் உதவி கிடைக்கணும் இருந்தா அவங்களால கிடைக்கும். வன்னி மைந்தன் அண்ணாக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியையும் தங்கச்சியும் வன்னி மைந்தன் அண்ணாக்கு நன்றி என்று சொல்லுவாங்க.
வன்னி மைந்தன் அண்ணாவுக்கு நன்றி அண்ணா. நான் சாகும் வரைக்கும் நீங்க செஞ்ச உதவியை நான் மறக்க மாட்டேன்.
ம் சரி, ஓகே. இதோட எங்கட முதலாவது மலசல கூடத்தின் வீடியோ முடிவடைகின்றது. மலசல கூடத்தை பாத பார்த்துக்கொள்ளுங்க. இப்படிதான் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா மொத்தமான உயரம் வந்து இந்த இருக்கு. மொத்தமான உயரம் வந்து நாலடி, நாலடிக்கு மேலான் பிட்டி இருக்குது. இந்த பேசன் நாலடிக்கு மேலான் பேசன் இருக்குது.
உயரம் வந்து மூன்று அடி, மூன்று அடிக்கு மேல இருக்குது. அது மாதிரி பிட்டு மூன்று அடி. அப்ப இதை விட ஒரு இதை விட சிறப்பான ஒரு மலசல கூடம் யாராலும் கட்ட முடியாது. டோர் தான் சின்ன பிரச்சனைன்ற மாதிரி கதைப்பாங்க. ஆனா இந்த டோர் நல்ல பிளப்பான டோர். ஏன்னா இந்த இது தேக்க தேக்க சிலாக சிலா வந்து தேக்க இது போகாது. அப்ப நேற்று வேண்டும் போதே நான் கேட்டா பண்ணது தேக்க சிலான்னு சொல்லி சொல்லி தந்தவர். ஒரு அடி முப்பது ரூபா படி சொல்லி தந்தவர். அப்ப தேக்க சிலான்ற அந்த விலை. மற்ற லோக்கல் சிலான்னு சொன்னா பன்னெண்டு பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபா அடி, முப்பது ரூபா தேக்க சிலான்ற அப்படின்னா தேக்க சிலாவை தான் நாங்கள் வேண்டி அடிச்சிருக்கோம். நல்லா பாவிக்கும். உங்களுக்கு அப்படி பிரச்சனை சொன்னா, டோர்ல பிரச்சனை சொன்னா நான் அண்ணா கால் பண்ணி சொல்லுங்க, சரியா? ஓகே. அப்ப நாங்க வார போயிட்டு அடுத்த மலசோடத்தை பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊர் மக்கள் எல்லாம் கூடி இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அப்ப வாரோம்மா, சரி கவலைப்படாதீங்க. ஏதாவதுன்னா ரைட் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப ஊர் மக்கள் எல்லாம் கூடி நிக்கிறாங்க. இதுல ஏன்னு கேட்டீங்கன்னு சொன்னா எனக்கு ஆல்ரெடி தகவல் கிடைச்சிது. என்னன்னு சொன்னா உங்களுக்கு மலசல கூடம் வேணுமா? மலசல கூடம் கொடுக்க கிடைக்காத ஆட்களும் இருக்கிறாங்க இதுல என்ன? ஓகே, மலசல கூடம் கிடைக்காத ஆட்கள் முன்னுக்கு வாங்க, இப்படி வாங்க வாங்க. உங்களுக்கு கிடைக்கலையா? உங்களுக்கு இருக்கா மலசல கூடம்? இல்லையா? ஓகே, இங்க கிட்ட வாங்க. ஆஹ் இப்ப மலசல கூடம் கிடைக்காதாக்கள் இவ்வளவு ஒரு மலசல கூடம் கிடைக்காதாக்கள் என்ன? ஓகே, உங்களுக்கு என்ன, உங்களுக்கு வளவுல பெர்மிட் இல்ல, பெர்மிட் இல்லாத ஒண்ணு செய்யலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வாரணா. ஓகே, நீங்க அங்க ஒரு ஒரு இருக்குமா? ஓகே, இப்போ உங்களுக்கு மலசல கூடம் இருக்கா இல்லையா?
இல்லை,
இல்ல. இப்ப நீங்க இருக்கிற வளவு உங்களோடதா பெர்மிட் காணியா அல்லது அரச காணியா?
எங்கடதான்.
உங்களோடதான். அதுக்கு உறுதி இருக்குதா?
ஓ,
உறுதி இருக்குது. ஓகே, உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு ரெண்டு பிள்ளைகள்.
ரெண்டு பிள்ளைகள். எத்தனை வயசாக்கள்?
பத்து வயசு ஆள், ஆறு வயசு ஆள்.
பத்து வயசு, ஆறு வயசு ஒரு ஆள். ரெண்டு ஆம்பளை பிள்ளைகளா?
ஆம்பளை பிள்ளை.
பத்து வயசு ஒரு ஆள், ஆம்பளை ஆறு வயசு ஒரு ஆள்.
ஆறு வயசு.
அப்ப உங்களோட கணவர் எங்க விட்டுப்பட்டு போயிட்டாரா?
கணவர் விட்டு விட்டு போயிட்டார்.
எப்ப போனவர்?
ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷம் ஆயிட்டா? சி, அவர் தொடர்பு ஒன்றும் இல்லையா? உதவி ஒன்றும் கிடைக்கலையா?
இல்லை, மா தம்பியாங்களோட கதைப்பாரு.
ம், அந்த கோட்சால இந்த பிள்ளைகளுக்கு ஒன்றும் நீங்க கோட்ஸ் வேலை போடலையா?
வேற ஒரு இது இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. இல்லை,
பாருங்க, கஷ்டமான சூழ்நிலை. நீங்க வந்து சட்ட ரீதியானுங்கம்மா அவர் ரெண்டு பிள்ளைகளுக்கு வந்து அவர் மாத கொடுப்பனை கொடுக்கணும் கோட்சால, சரியா? அப்படியான ஒரு நடவடிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, நான் என்ன சொல்றேன்னு தெரியல. நீங்க எத்தனை மணி வரை சாரி கேட்குறேன் கோயில்.
கோயில் மட்டும்
அப்ப நீங்க போகணுமேம்மா, போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணணும், கோர்ட்ஸுக்கு போடணும். அப்பதான் பிள்ளைகளுக்கு ஏதாவது கிடைக்கும். என்ன ஒரு மாசம் பத்தாயிரம் கிடைச்ச உதவி தானே என்ன? ஓகே, அப்ப நீங்க வந்து உங்களுக்கு மனசுல உடம் கட்டுறதுக்குரிய எல்லா ஆவணங்களும் இருக்கு. உங்களுக்கு பிஹெச்டி இது இது இருக்கா? பிஹெச்டி என்ற லெட்டர் இல்லைண்ணே.
இல்லை.
பிஹெச்டி என்ற இது நீங்க எடுக்கணும்.
ஓ,
ஓகே, அப்ப நீங்க பிஹெச்டி என்ற இது எடுங்க, நாங்க பாப்போம் என்ன செய்யலாம்னு சொல்லி அண்ணா கிட்ட கதைப்போம், கதைச்சு போட்டு முடிவு எடுப்போம், சரியா? உங்களோட பேர் என்ன சொன்னீங்க?
நிசாலினி.
நிஷாலினி. ஓகேம்மா, ஓகே, நீங்க இல்லைங்க. மற்ற ஆளுக்கு வாங்க, மற்ற ஆள் மற்ற ஆள் ஓடி வாங்க. அப்ப மொத்தத்தை மொத்தமா நீங்க மூன்று பேருண்ணே, பிள்ளைகள் ரெண்டு, நீங்க ஒன்று. ஓகே, நீங்க என்னம்மா உங்களுக்கு
டொய்லெட்
இல்ல என்ன கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வந்தாங்க.
மூன்று பொம்பளை பிள்ளைகள்.
மூன்று பொம்பளை புள்ளியா? ஆ, நீங்க என்ன காய்ச்சினீங்கன்னு?
ஓ,
ஓகே, மூன்று பொம்பளை புள்ளி. என்ன உங்களோட கணவருங்க?
அவரு கண் பார்வை தெரியாது.
கண் பார்வை சரியானே? ஆஹா, எவ்வளோ தெரியும் வீடு உங்களோட?
எங்க அவங்க உங்களோட வீட்டுக்கிட்ட தான்.
உங்களை வீட்டுக்கிட்ட தான்.
ஓ
கண டாய்லெட் இல்லை உங்களோட வீட்டில் இருக்கு இது வளவு.
ஓ,
பெர்மிட்டா உறுதியா?
ஒரு
உறுதி. ஓகே, இப்போ டாய்லெட் உங்களுக்கு கட்டுறதுக்குரிய அந்த பிஹெச்ஏ இது ட்ராயிங் படம் தான் தர எடுக்கலன்னு அதை எடுக்கணும்.
அது என்ன எடுக்கல.
அதை எடுத்தால் தான் நாங்கள் என்ன செய்யலாம். சரியா? உங்களோட பேர் என்னம்மா?
கௌரிமலை.
கௌரிமலை. உங்களோட பிள்ளைகள் மூன்று பேருக்குமே எத்தனை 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 வயசு?
மூத்தாளுக்கு இருபத்தஞ்சி, மற்ற ஆளுக்கு இருபத்தி மூன்று, அடுத்த ஆளுக்கு பத்தொன்பது.
ஆ ஆ ஆ பத்தொன்பது. ஓகே, மூன்று என்ன செய்கிறாங்க?
விட்டு அவங்க படிப்பை விட்டுத்தாங்க.
படிக்க போட்டுத்தாங்க, வீட்டில் இருக்கிறாங்க.
ஓ
அப்போ அப்பா உங்களோட அவருக்கு கண் சுகம் இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஓ, இன்னிட நான் கொஞ்சம் வியாபாரம் பண்ற காமாண்டு போறோம்.
ம் ஆ ஆ ஆ ம் சரி, அப்ப நீங்க நில்லுங்க.
ரெண்டாவதா ஆயிரு.
அடுத்தது ஓகே, அடுத்த ஆள் அம்மா வாங்க. அம்மா பெத்தில எல்லாம் போடுறீங்க உங்களை?
தானே வேணும்.
ஆ சரி சரி, ஓகே. உங்களுக்கு எத்தனை பேருமா வீட்டில் நீங்க?
நாங்க ரெண்டு பேரும்.
உங்களை நீங்களும் கணவரும்.
ஓ, ரெண்டு பேரும்.
ம் உங்களோட உறுதி எல்லாம் இருக்கா?
ஓ,
உங்களோட பிள்ளைகள் மூன்று பேருக்கும் எத்தனை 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 வயசு?
மூத்தாளுக்கு இருபத்தஞ்சி, மற்ற ஆளுக்கு இருபத்தி மூன்று, அடுத்த ஆளுக்கு பத்தொன்பது.
ஆ ஆ ஆ பத்தொன்பது. ஓகே, மூன்று என்ன செய்கிறாங்க?
விட்டு அவங்க படிப்பை விட்டுத்தாங்க.
படிக்க போட்டுத்தாங்க, வீட்டில் இருக்கிறாங்க.
ஓ
அப்ப அப்பா உங்களோட அவருக்கு கண் சுகம் இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தை எப்படி பாக்குறீங்க?
ஓ, இன்னிட நான் கொஞ்சம் வியாபாரம் பண்ற காமாண்டு போறோம்.
ம் ஆ ஆ ஆ ம் சரி, அப்ப நீங்க நில்லுங்க.
ரெண்டாவதா ஆயிரு.
அடுத்தது ஓகே, அடுத்த ஆள் அம்மா வாங்க. அம்மா பெத்தில எல்லாம் போடுறீங்க உங்களை?
தானே வேணும்.
ஆ சரி சரி, ஓகே. உங்களுக்கு எத்தனை பேருமா வீட்டில் நீங்க?
நாங்க ரெண்டு பேரும்.
உங்களை நீங்களும் கணவரும்.
ஓ, ரெண்டு பேரும்.
ம் உங்களோட உறுதி எல்லாம் இருக்கா?
ஓ, எனக்கு எல்லாம் எடுத்து வச்சுக்கணும்.
அந்த பிஹெச் இது எல்லாம் எடுத்து டொய்லெட் மட்டும் தான் தரணும்.
ஓ, நல்லா வந்தா சரி.
வந்தா சரி, வேலை முடிச்சு. சரி அப்படி இல்லைங்களா? ஓகே, மற்றதாரு? அம்மா நிக்காங்க. ஓகே, அம்மா நம்ம அம்மா தெரியும், அம்மாவுக்கு மனசோட தேவைன்னு உங்க கிட்ட வாங்கம்மா. உங்களோட பேர புள்ளியில நீங்க இருக்கிறீங்க உங்க வீட்டுல.
ஓ,
ஓகே, இப்ப உங்களோட வீட்டை நான் பார்க்க வாரேன். சரியா? பார்க்க வாரேன். என்ன செய்ய முடியும் யோசிப்போம். பேர புள்ளி எத்தனை ஆண்டு படிக்கிறாங்க?
அஞ்சாம் ஆண்டு.
அஞ்சாம் ஆண்டு ஒரு ஆள்.
மகள் பத்தாம் ஆண்டு படிக்காவு.
உங்களோட மகளா பேர புள்ளியா?
மகள் மகள் ஓ ஓ ஓ, அது ஒரு ம பேர புள்ள உண்டு.
மகள் என்ன பத்தாம் ஆண்டு படிக்கிறா. சொந்த மகள். பேர பிள்ளைன்னு சொன்ன மாதிரி வந்து
அது அஞ்சாம் ஆண்டு படிக்காவு.
பேர பிள்ளை அஞ்சாம் ஆண்டு படிக்காவனே, பத்து வயசு என்ன?
ஓ, அதுக்கு பத்து வயசு, இவைக்கு பதினஞ்சு வயசு மகளுக்கு.
ம் உங்களோட வீடு குடிச்சு குடிச்ச விடனே.
ஓ
ஓகே, நான் அன்றைக்கு நான் பார்த்துனேன்.
ஓ,
ஓகே, உங்களோட கணவர்?
அவருக்கு இப்ப அறுபத்தாறு வயது.
ஆ
சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்கிறவர்.
ஆ ஆ சரி, உங்களோட பேர் நம்ம எலிசபெத் அம்மா.
ஓ, எலிசபெத்.
எலிசபெத் அம்மா. ஓகே, எலிசபெத் அம்மாவோட நிலைமை ரெண்டு ரெண்டு பிள்ளைகள் வீட்டில் இருக்கிறாங்க. அவர் வந்து வயசானால் அம்மாவுக்கு வந்து மனசுல உடம்பு இல்லை, ஒரு குடிசை வீட்டில் இருக்கிறாங்க. நான் காண்பித்திருப்பேன். நம்ம ஒருக்கா இன்னும் ஒருக்கா வண்டி மைந்த தளத்தினோட காண்பிக்கிறது பொருத்தமா இருக்கும். அப்படி யாரும் உதவி செய்வாங்கன்னா உங்களோட வீட்டை காண்பிப்போம். சரியா? வேற உங்களுக்கு உங்களுக்கு மனசோட எத்தனை பேர் வீட்டுல?
ரெண்டு பேர்.
ஆறாறு.
நானும் மகன்.
நீங்களும் மகன். எத்தனை அந்த அவர் என்ன வயசு?
ஓ
ஓ இது இல்லாத ஆள் என்ன?
ஓ
ஓகே. பிஹெச்டி லெட்டர் எடுத்தீங்களா?
இல்லை, எடுக்கல.
எடுக்கல என்ன? ஓகே, நில்லுங்கம்மா. அடுத்தா உங்களுக்கு எத்தனை பேர் வீட்டுல?
டொய்லெட் அஞ்சு பேர். ரெண்டு பொம்பளை ஒரு பொடியன். நாங்கள் ரெண்டு
ஓ, நீங்க ரெண்டு பேரும், ரெண்டு பொம்பளை பிள்ளைகள், ஒரு பொடியன்.
ஒரு பொடியன்.
பொடியனுக்கு எத்தனை வயசம்மா?
அவருக்கு இருபத்தேழு.
இருபத்தி ஏழு. என்ன செய்யறாரு?
அவர் வெளியில் இருக்காரு. அவர் விரும்பிட்டு போய்க்காரு. அவர் கல்யாணம் கட்டாரு வந்து.
வந்து கல்யாணம் முடிச்சாரு, வெளிநாடு வெளிநாட்டுக்கார விரும்பி பேசி பேசிட்டு போயிருக்காங்க. அவர் வந்து கல்யாணம் முடிச்சா போயிடுவாரு. அப்ப உங்களுக்கு ஒரு கதியும் இல்லைன்னு நீங்க சொல்ல வாரீங்க. அப்படி ஓகே. உங்களோட கணவர் என்ன செய்யறாரு?
அவர் கூலி தேவை. அவர் பெருசாக வேலை செய்யுது.
வேலை செய்யறல என்ன? ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்காங்கன்னு. எத்தனை வயசு ஆகளுக்கு?
ஒரு ஆளுக்கு இருபத்தி நாலு, ஒரு ஆளுக்கு இருபது.
இருபது. என்ன செய்யறாங்க அவங்க?
ஒரு ஆள் ஏழு படிச்சது கோசி முடிக்க போகிறாங்க.
ஆ
ஒரு ஆள் காமெண்ட்டுக்கு இது பிணைக்கா போகிறது.
இருக்கிறாங்க. சரி, ஓகே. இவ்வளவு இருக்கும் டாய்லெட் இன்ஜில் என்ன? ஓகே. உங்களுக்கு பிஹெச்டி லெட்டர் இருக்கா?
இருக்கல.
எடுக்கல என்ன? ஓகே. ஓகே மக்கள், இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இத்தனை இவங்களுக்கு இத்தனை குடும்பங்கள் இந்த இடத்துல இருக்கிறாங்க. இன்னும் வந்து நான் வந்தது தெரியாம நிக்கிறாங்க. ஆஹ் தெரியாம நிக்கிறாங்கள்ட்ட பிஹெச்டி லெட்டர் இருக்குது. ஆனா வருவேன் நான் இப்ப இன்றைக்கு இவ்விடத்தை வந்து எல்லாரும் ஒன்று கூடுவனுக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா அந்த அதோட வந்திருப்பாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு இருபத்தி மூணு பேர் கிட்ட இருக்கிறாங்க. பிஹெச்டி லெட்டரோட லெட்டரோட இருக்கிறாங்க. இவங்க வந்து ஒன்று ரெண்டு பேர் பிஹெச்டி லெட்டர் இல்லாம இருக்கிறாங்க. முக்கியமா அந்த அக்கா வந்து கணவர் இல்லாம இருக்கிறாங்க. இப்ப அப்படியான சூழல்ல மனசுல உடம்பு இல்லாம கஷ்டப்படுறாங்க. இப்ப நீங்களாம் காட்டுக்குலாம் போறீங்க என்ன? காட்டுக்குள்ள போறாங்க. உண்மையில காட்டுக்குள்ள கஷ்டப்படுறாங்க. இந்த காட்டை காட்டுங்க. இந்த காட்டுக்குள்ளதான் அவங்க போறாங்க. அந்த காட்டுக்குள்ள விடிய ஜாமான் இது போறாங்க. அப்ப அப்படியான சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு சொன்னதா சரி. கிட்ட வாங்க, வாங்க சொல்லுங்க.
காட்டுக்குள்ள போனோமாட்டா குந்துனா ஊடிய தாமத்துல ஒளிம்பிட்டு போனா அவ பாம்பு அடிச்சிடும். அப்ப அதுல எவ்வளவு பிரச்சனை இருக்குது, ஆபத்து இருக்குது.
ம்
அதெல்லாம் எங்களுக்கு கோழியும் குத்து மசிதி அதுக்கு கக்குச ஒழுங்கா இல்லை. எத்தனை நாளைக்கு நாங்கள் வாடுக்குள்ள இப்போ வெட்டி வெட்டி தாக்குறது செய்யறது ஆக்கள் ஏசுவாங்க, ஏசு நாங்கள் கொம்புவாங்க சோட்டா போகல.
ம் நீ எவ்வளவு பிரச்சனை உண்மையில அம்மா கோவத்துல அழைக்கிறாங்க.
பிள்ளைங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஆ
உண்மையில இங்க அரசு அரசியல்வாதிகள் கேட்கலையா? அதெல்லாம் பார அரசியல்வாதிகள் கேட்கலையா?
கேட்க கேட்க இப்படி சொல்லி சொல்லிட்டு போறாங்க. இந்த கட்டுறேன், அந்த லைட்டை போடுறேன், அதை போடுறேன், இதை போடுறேன், ஒன்றும் செய்யறாங்க இல்லை. எந்த பிரச்சனையும் பாக்குறாங்க இல்லையா?
ஒண்ணும் பாக்குறாங்க.
ஆ அவங்கள விஷயத்தை முடிச்சிட்டு போறாங்க.
தான் கஷ்டம். சரி, அப்ப நாங்க வந்து இத்துடன் எங்களை காணி முடித்துக் கொள்றோம். இந்த காரணம் சம்பந்தமான உங்களோட கருத்துக்களையும் பணிமைந்த என்னோட தெரிவித்துக் கொள்ளுங்க. அதோட வந்து மனசுல உடம்பு கொடுக்க விரும்பினார்கள் தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.